மயூஷிகா, இந்த சுற்றுல என்ன தலைப்புமா?
காற்றில் படபடத்த தேசிய கொடி.
அவங்க உடைய வச்சே நான் வந்து இப்படி ஒரு தலைப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இந்த பிள்ளைகள் எவ்வளவு தூரம் இந்த நிகழ்ச்சிக்காக மெனக்கெடுறாங்க அப்படிங்கிறத உள்ளபடியே பார்க்க முடியுது. மயூஷிகாவின் பெற்றோர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல், வாழ்த்துக்கள். காற்றில் படபடத்த தேசிய கொடி, என்ன படபடக்க வைக்க போற உரையை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாகி இருக்கு. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி. வணக்கம். காற்றில் படபடத்த தேசிய கொடி, கொடி கம்பத்தின் உச்சியில் செம்மாந்து பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் மானுடர்களே, நான் பயத்தில் படபடத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை அறிவீரோ? என் வண்ணத்தில் நான் உங்களுக்கு சொன்ன வாழ்வியலை அறிவீரோ? தியாக மனம் வேண்டும் என்று காவி நிறம் கொண்டவன் நான், தூய மனம் வேண்டும் என்று வெள்ளை நிறம் கொண்டவன் நான், பசுமை வளம் வேண்டும் என்று பச்சை நிறம் கொண்டவன் நான். தர்மம் தலை காக்கும் என்பதை உங்களுக்கு உணர்த்த, தர்மம் தலை காக்கும் என்பதை உங்களுக்கு உணர்த்த தர்ம சக்கரம் கொண்டவன் நான். இந்தியா எல்லாம் ஒரு நாடா, இந்தியாவிற்கெல்லாம் ஒரு கொடியா என்று கேட்டபோது தன் ஆடையை கிழித்து ஆங்கிலேயனை கதிகலங்க வைத்து என்னை அறிமுகம் செய்தாளே தில்லையாடி வள்ளியம்மை. நான் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக, நான் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தன் உயிரை விட்டானே திருப்பூர் குமரன். நான் உச்சத்தில் பறக்க ஆண்கள் போராடினார்கள், பெண்களும் போராடினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் கருவிலே இருந்த குழந்தை கூட சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டது என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், கடலூரில் பிறந்த அஞ்சலையம்மாள் என்ற வீரப்பெண் கர்னல் ஜேம்ஸ் நெல் என்ற ஆங்கிலேயரின் சிலையை உடைத்ததற்காக சிறை தண்டனை பெற்றார். அப்போது அஞ்சலையம்மாள் ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருந்தாள் என்பதை நினைத்து பாருங்கள். சிவகங்கை காட்டிலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பனிரெண்டு வயது சிறுமி உடையாள். அவளிடம் பிரிட்டிஷ் படையினர் கேட்கிறார்கள், நீ வேலு நாச்சியாரை பார்த்தாயா என்று. அதற்கு அந்த சிறுமி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆம், நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன். ஆம், நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன். ஆனால் எந்த பக்கம் போனாள் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் என்றாள் அந்த சிறுமி உடையாள். அப்போது உடையாளின் உடல் எட்டு துண்டுகளாக வெட்டப்படுகிறது. இன்றும் கூட வெட்டுடையார் காளி என்று வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சிவகங்கை மண்ணிலே. நான் உச்சத்தில் பறப்பதற்கு கம்பத்தின் கீழே இழுத்து கட்டப்பட்டுள்ள கயிறு எத்தனையோ தியாகிகளின் மனைவிமார்களின் தாலி கயிறு என்பதை உணர்வீர்களா? இன்று கொடியில் இருந்து விழுகின்ற மலர்கள் அன்று எத்தனையோ தியாகிகளின் மனைவிமார்களின் கூந்தலில் இருந்து விழுந்த மலர்கள் என்பதை நான் உங்களுக்கு எப்படி உணர்த்துவேன்? ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு தினங்களில் மட்டும் என்னை கொண்டாடும் மூடர்களே, தினங்களை வைத்து கொண்டாடப்பட வேண்டியவன் நான் அல்ல, தினங்களை வைத்து கொண்டாடப்பட வேண்டியவன் நான் அல்ல, தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டியவன் நான்.
நன்றி.
மயூஷிகா ஒரு நல்ல கம்பீரமான உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களும். காற்றில் படபடத்த தேசிய கொடி நிறைய வரலாற்று சம்பவங்களை நமக்கு நினைவுபடுத்தியது. அதற்காகவே மீண்டும் ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
சிறப்பா பேசியிருக்கீங்க. நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாமா? முதல்ல எங்கள் அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
மயூஷிகா, உங்களுடைய இந்த பேச்சு எங்களுடைய நெஞ்சங்களிலெல்லாம் தேசிய கொடியை நட்டு வைத்தது என்று தான் சொல்லணும்.
நன்றி ஐயா.
உங்களுடைய உடையில் இருப்பது போலவே உங்களுடைய உரையிலும் அந்த தேசிய உணர்வு வந்து பட்டொளி வீசி பறப்பதை வந்து உணர முடிந்தது.
நன்றி ஐயா.
சமீபத்தில் தான் அஞ்சலை அம்மாள் அப்படிங்கிற பெயரையே எல்லாரும் கேள்விப்பட்டோம். அந்த அஞ்சலை அம்மாள் பற்றின ஒரு சுவையான செய்தியை எனக்கு தெரிந்து முதல் முறை நீங்கள் தான் பொது ஊடகத்தில் வந்து சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றி ஐயா.
அதற்கே உங்களுக்கு ஒரு தனி பாராட்டு. படபடப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம், இன்னும் நிறைய வாய்ப்புகள் வரும். இதை பற்றியெல்லாம் ரொம்ப யோசிக்காமல் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் இந்த படபடப்பை குறைத்து தைரியமாக எப்போதும் நீங்கள் எப்படி பேசுவீங்களோ அதே போல தொடர்ந்து பேசுங்கள். பட்டொளி வீசி நீங்கள் பறப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு செய்தியை விட்டுருக்கலாம். அது ஒரு பெரிய செய்தியே இல்லை, அதில் ஒன்றும் கவலையே படாதீங்க.
நன்றி ஐயா.
அஞ்சலை அம்மாளை பற்றியும் சகோதரர் சொன்னது போல் திருப்பூர் குமரனை பற்றியும் தில்லையாடி வள்ளியம்மையை பற்றியும் இந்த சமூகம் நினைக்கணுங்கிறத நினைவுபடுத்தினமைக்கே ஒரு நன்றி சொல்லி உங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணும்.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகாக அந்த தேசிய கொடியை பற்றி அப்துல் காதர் அப்படின்னு ஒரு பெரிய பேச்சாளர் அவர் சொல்லுவார், பச்சையென்றும் வெள்ளையென்றும் ஆரஞ்சென்றும் காட்சி தருவது எதை குறிக்கிறது என்றால், இருபத்தி ரெண்டு வயதுடைய பகத்சிங்கும் ராஜகுருவும் சுகதேவும் கொடிகாத்த குமரனும் வாஞ்சியும் தங்களுடைய பசுமையான வாழ்க்கையை துளைத்தார்கள். அதனுடைய அடையாள சின்னம் பச்சை. அவர்கள் அந்நியனை எதிர்த்து போரில் சிந்திய இரத்த குருதிகளுடைய சிவப்பு அணுக்களும் வெள்ளை அணுக்களும் தான் ஆரஞ்சாகவும் வெள்ளையாகவும் காட்சி தருகிறது. நடுவில் இருப்பது அசோக சக்கரம் அல்ல, இறந்த போர் வீரர்களின் எலும்பு நரம்பு துண்டுகளினுடைய அடையாள சின்னம். இத்தனைக்கு மேல் தேசிய கொடி வெள்ளை கயிற்றில் ஏற்றப்படுவதாக முட்டாள்கள் நினைக்கிறார்கள். பல இளம் பெண்களுடைய மஞ்சள் கயிறு இறக்கப்பட்டது, அது வெள்ளை கயிறாய் தெரித்து ஏற்றப்பட்டது அப்படின்னு. இது என்னோட இது இல்லை, அப்துல் காதர் ஐயா சொல்றது.
அந்த மாதிரி இந்த இந்த உன்னுடைய இந்த உணர்வான பேச்சை கேட்டால் சகோதரர் சொன்ன மாதிரி எங்கள் இதயங்களில் ஒளிபடைத்த கண்ணோடும் உறுதி கொண்ட நெஞ்சோடும் தெளிவு பெற்ற மதியோடும் பட்டொலி வீசி உன்னுடைய பேச்சு பறக்கும். நல்ல தயாரிப்பு, நல்ல இது. உன்னுடைய முந்தைய பேச்சை ஒப்பிடும்போது கொஞ்சம் படபடப்பு இருந்ததோ அப்படிங்கிறத மதிப்பீட்டாளர் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், என்னையே நீங்கள் எடுத்துக்காதீங்க, நான் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பேன். உங்கள் பேச்சில் மெருகேத்தணும் அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிற குறைகளை நீங்கள் சரி செய்து கொண்டால் மிளிர்வதில் இன்னும் மின்னி மிளிரலாம் என்பதுதான் உண்மையான செய்தி. உங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்து.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அம்மா ரேவதி அவர்கள்.
நான் முன்னால நீங்க பேசியும் நான் பார்த்துருக்கேன். இதுல வந்து நீங்க கொடுத்த தலைப்புல இருக்கிற படபடப்பு பேச்சுல இருந்தது. இன்னும் இன்னும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணீங்கன்னாக்கா உங்களோட உணர்ச்சிகளை நாடகம் மாதிரி எங்களுக்கு கொடுக்க முடியும். இந்த உடையாள், ஆடு மேய்ச்சிட்டு இருந்த உடையாளை பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாது. எனக்கு தெரியும் வேலு நாச்சியார் இந்த பக்கம் போனார்கள், எந்த பக்கம் போனார்கள் எனக்கு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன், அடிச்சுடுவேன், ஒன்னொன்னு பயமுறுத்து, நீ என்ன வேணா பண்ணு, நான் காட்டி கொடுக்க மாட்டேன், உங்களை மாதிரி நான் துரோகி இல்லைங்கிற வார்த்தையே சொல்லியிருக்கா. ஆக மொத்தம் இன்னைக்கு அவ வெட்டுடைய ஆளாக இருக்கா. ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பேசுனீங்க. இன்னும் கொஞ்சம் நீங்க உணர்ச்சி வசப்பட்டு நீங்க பேசுனீங்கன்னா அது இன்னும் எங்களெல்லாம் அழவே வச்சிடும். இப்பவே அழ அழ வச்சுட்டீங்க. ஆனா எடுத்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் வேலிட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒண்ணு கூட சோட போகல, அத்தனை பாயிண்ட்டும் நமக்கு வேணும். அடுத்த முறை நம்ம கொடியை பார்க்குற பொழுது இந்த பேச்சு எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். எல்லாரும் நீங்க சொல்றாப்புல எத்தனையோ பேர் அப்படியே கொடி ஏத்துவாங்க, அதுலேருந்து பூவெல்லாம் உதிரும். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு வயசான அம்மா அந்த பூவெல்லாம் திரட்டி எடுத்துக்கிட்டாங்க. எதுக்குன்னு, எவ்வளவு உயர்வா அந்த கொடிக்குள்ள வச்சிங்க, கீழே விழுந்த உடனே உங்க செருப்பெல்லாம் படுது இல்ல, அதுக்கு தான் நான் எடுத்துட்டு போறேன்னாங்க அந்த அம்மா. நான் இதெல்லாம் பார்க்கிற பொழுது தேசிய உணர்வுங்கிறது யாரோ நமக்கு ஊட்ட வேண்டாம், அது நமக்குள்ள இருக்கணும். அது அந்த நேரத்துல அது வெளிப்படணும், யாருக்காகவும் அல்ல, உங்களுக்காக. நீங்க கண்டிப்பா உங்களுடைய பேச்சுனால கண்டிப்பா முன்னுக்கு வருவீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க, கொஞ்சம் படபடக்க வேண்டாம், அமைதியாக பட்டொளி வீசலாம்.
அழகாக தாயுள்ளத்தோடு வாழ்த்துக்களையும் மதிப்புரைகளையும் வழங்கியிருக்கிற நடுவர்களுக்கு நன்றி. சிறப்பா பேசியிருக்கீங்க மயூஷிகா. அடுத்தடுத்த சுற்றுகள்ல இந்த குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்றி சிறப்பான உரையை கொடுங்க. வாழ்த்துக்கள்.